என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். கடலூர் பாராளுமன்ற தொகுதி தமிழகத்தில் மிகவும் ஒரு எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு தொகுதியாக மாறி இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் அந்த களத்தில் இருப்பதுதான். திரைப்பட இயக்குனராக தமிழகத்தில் அனைவராலும் அறியப்பட்ட தங்கர் பச்சான் அவர்கள் திடீரென்று தேர்தல் களத்தில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியால். தங்கர் பச்சான் அவர்கள் வேட்பாளராக அறிவித்தது அதிர்ச்சி இல்லை. ஆனால் தங்கர் பச்சானை பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக அறிவித்ததுதான் எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. தங்கர் பச்சான திமுக அறிவித்திருந்தால் அதிர்ச்சி இருந்திருக்காது, அதிமுக அறிவித்திருந்தால் அதிர்ச்சி இருந்திருக்காது, பாமக அறிவித்ததுதான் பெரிய அதிர்ச்சியாகி போனது களத்தில். பாட்டாளி மக்கள் கட்சியில் எத்தனையோ களப்போராளிகள் இருக்கும் பொழுது ஏன் தங்கர் பச்சானுக்கு இங்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி ஒவ்வொருவரும் செய்தியாளர்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் கூட ஏன் தங்கர் பச்சானுக்கு சீட்டு கொடுக்க கூடாது? தங்கர் பச்சான் களத்தில் மக்களுக்காக, மண்ணுக்காக, இடத்திற்காக, மொழிக்காக, எதிர்கால தலைமுறைகளின் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு இடத்திலும் அவர் பயணிக்கின்ற அத்தனை தளங்களிலும் தங்களுடைய குரலை வலிமையாக உயர்த்தி வருகிறார். ஆனால் அவருக்கு மக்களுக்கு சேவையாற்ற ஒரு தளம் தேவைப்படுகிறது. அந்த தளத்தை அமைத்துக் கொடுப்பதற்கான வாய்ப்பு இத்தனை நாட்களாக கிடைக்கவில்லை. அதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை மருத்துவர் ஐயா அவர்கள் தங்கருக்கு வழங்கினார். தங்கரும் அதை சரியாக பெற்றுக்கொண்டார். இதுல திமுகவுக்கு என்ன வைத்தெரிச்சல், இதுல அதிமுகவுக்கு என்ன வைத்தெரிச்சல், விசிகாவுக்கு என்ன வைத்தெரிச்சல்? தங்கர் பச்சான் கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் இல்லை. நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், தங்கர் பச்சான் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் இல்லை. கடலூர் தொகுதியை பொறுத்தவரையில் தங்கர் பச்சான் அவர்கள் ஒரு பொது வேட்பாளராக கடலூர் தொகுதி மக்கள் பார்க்கிறார்கள். அந்த அளவிற்கு தங்கர் பச்சான் மீது அந்த தொகுதி மக்கள் ஒரு பற்றோடும் பாசத்தோடும் இருக்கிறார்கள். அதற்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, தங்கர் பச்சான் அவர்கள் அந்த மண்ணை நேசிக்கின்ற விதம், மக்களை நேசிக்கின்ற விதம், மொழியை நேசிக்கின்ற விதம், அவருடைய குரல் இந்த மண்ணுக்காக ஒலித்த விதங்கள் ஒரு இடத்தில் அல்ல, இரண்டு இடத்தில் அல்ல, அவர் பொது மேடைகளில் எத்தனை இடத்தில் அவருடைய குரலை வெளிப்படுத்தினாரோ, எத்தனை இடத்தில் அவருடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினாரோ, அத்தனை இடங்களிலும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தன்னுடைய குரலை ஆழமாக பதிவு செய்திருக்கிறார் தங்கர் பச்சான் அவர்கள். தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநியாயங்களை, அவலங்களை தன்னுடைய குரல் மூலமாக பல தளங்களில் ஒலித்திருக்கிறது தங்கரின் குரல்.
அப்படிப்பட்ட தங்கர் பச்சானுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்தது. அந்த வாய்ப்பை தங்கர் பச்சான் அவர்கள் அற்புதமாக பயன்படுத்தி கொண்டார். மருத்துவர் ஐயா அவர்கள் தங்கர் பச்சான் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை தங்கர் பச்சான் அவர்கள் 100 விழுக்காடு காப்பாற்றுவார் என்று அந்த தொகுதி மக்கள் நம்புகிறார்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினர் நம்புகிறார்கள். தங்கர் பச்சானை அறிவித்த உடனேயே அந்த தொகுதியின் எம்பியாக மாறிவிட்டார் தங்கர் பச்சான். கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தங்கர் பச்சான் வெற்றி பெற்று விட்டார். திமுக கூட்டணியில காங்கிரஸ் தரப்புல விஷ்ணு பிரசாத் தான் அங்கு வேட்பாளர். அதே போன்று அதிமுக கூட்டணியில தேமுதிக கட்சியின் வேட்பாளர் சிவக்கொழுந்து. ஆனா எல்லோருமே அங்க டெபாசிட் வாங்குவாங்களான்னு முதல்ல பாருங்க. ஏனென்றால் தங்கர் பச்சான் அவர்களுக்கு எல்லா தளங்களிலும் பெருகி கொண்டிருக்கிறது ஆதரவு. எதிர்ப்பே இல்லாத நிலையில் தங்கர் பச்சான் அவர்களுக்கு செல்லுகின்ற இடமெல்லாம் சிறப்பான வரவேற்பு நடந்து கொண்டிருக்கிறது மக்கள் மத்தியில. பண்ருட்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணியில இருந்தாலும் தங்கர் பச்சான் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் தொகுதியின் வேட்பாளராக அறிவித்த உடனே வேல்முருகன் அவர்கள் தங்கர் பச்சானுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டார். வேல்முருகன் அவர்கள் கடலூர் தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்க செல்ல மாட்டார் என்பது உறுதியாகி போனது. ஏனென்றால் காங்கிரஸ் வேட்பாளரான விஷ்ணு பிரசாத் வந்துட்டு இப்ப புலம்பிட்டு இருக்காராம். ஏனென்றால் களத்துல வாக்கு சேகரிக்க சென்றால் கூட எந்த ஒரு கூட்டணியின் கட்சியும் செல்லலையா, விசிகாவை சார்ந்தவர்கள் கூட காங்கிரசுக்கு வாக்கு சேகரிக்க செல்லவில்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு காங்கிரஸ் கட்சிக்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது கடலூர் தொகுதியில. இதுவெல்லாம் முன்பே அறிந்து கொண்ட திமுக திட்டமிட்டு கடலூர் தொகுதியை காங்கிரசுக்கு தள்ளிவிட்டது. ஆரணி தொகுதியை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆரணிலையும் அவங்க தோக்க தான் போறாங்க திமுக, அது வேற விஷயம். ஆரணிலையும் திமுகவுக்கு தோல்விதான், கடலூர்லயும் காங்கிரசுக்கு தோல்விதான். திமுக போட்ட அரசியல் கணக்கு வேறு, ஆனால் களத்தில் நடக்கின்ற அரசியல் வேறு. திமுக போட்ட அரசியல் கணக்கு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக ரெண்டு பேரும் கூட்டணியில இல்ல, தனித்தனியா ஆயிட்டாங்க. அதனால அதிமுக ஏற்கனவே கூட்டணியில உடைந்து கிடக்கிறது. அதிமுக வந்துட்டு ஏற்கனவே 4-5 துண்டுகளாக உடைந்து கிடக்கிறது. அதிமுகவோட கூட்டணியில பாஜக இல்ல. அதே போல பாமகவும் அதிமுகவோட கூட்டணிக்கு போகாம போயிடுச்சுன்னா தமிழ்நாட்டில் நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டது திமுக. ஆனா அந்த கணக்குல திமுக கண்ணுல விரல விட்டு ஆட்டியது பாமக. திமுகவுக்கு சரியான ஒரு வியூகத்தை வகுத்து ஆப்பை வைத்தது பாமக. பாமகவிற்கு திமுக செய்த துரோகத்திற்கு பழி தீர்க்க வேண்டிய நேரம் இது.
இதை தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் புரிந்து கொண்டு சிறப்பாக களத்தில் செயல்பட்டா திமுக 40க்கு 40 கூட திமுகவை தோற்கடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. ஏன்னா திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் போயிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு, ஒரு பக்கம் உதயநிதி பண்றாரு. அவர்கள் சேர்த்திருக்கின்ற அந்த கூட்டங்கள் ஒரு தொகுதியின் கூட்டம் இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கிங்க. மு க ஸ்டாலின் வராரு அப்படின்னா சுத்தி பக்கம் இருக்கிற எல்லா தொகுதி மக்களையும் வண்டி வண்டியா வண்டி வண்டியா அந்தந்த தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டு வந்து இறக்கிடுறாங்க. அவங்களுக்கு தேவை கையில 200, ஒரு கோட்டர், ஒரு கோழி பிரியாணி, முடிஞ்சது அவங்க கதை. தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து சிறப்பா செய்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் திமுகவுடைய 200 ரூபாய் ஊபிஸ்களோட வேலை. அதனால திமுக பிரச்சாரத்துல கூட்டம் கூடி இருக்கிறது, அதனால திமுக ஜெயிச்சிடணும்னு யாரும் நினைக்காதீங்க. திமுக இந்த முறை அவர்களே எண்ணி பார்க்காத அளவிற்கு ஒரு தோல்வியை திமுக களத்தில் சந்திக்க போகிறது. நீங்கள் பொறுத்திருங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினரும் திமுகவிற்கு எதிராக இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இரண்டு இயக்கத்தையும் ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒவ்வொருவரும் நீங்கள் செய்ய வேண்டியது, வாக்கு உங்களோடு சேர்த்து ஒரு 5 வாக்குகளை நீங்கள் திமுகவிற்கு விழாமல் தடுங்கள், அதிமுகவிற்கு விழாமல் தடுங்கள். திமுகவும் அதிமுகவும் ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேறிவிடும். இந்த வேலையை நீங்கள் செய்தாலே போதும், பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுவிடும் தமிழ்நாட்டில். இதை செய்வதற்கு ஒவ்வொரு சாமானிய குடிமகனும் முன்வாருங்கள். தமிழ்நாட்டில் திமுக அதிகாரத்திலிருந்து வெளியேற வேண்டும், திமுகவும் அதிமுகவும் தோற்க வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒவ்வொரு வாக்காளரும் உங்களால் முடிந்த 5 வாக்குகளை திமுகவிற்கு விழாமல் தடுங்கள், அது போதும். அதிமுகவிற்கு விழாமல் தடுங்கள், அது போதும். பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் அமோக வெற்றி பெற்று 2026 திராவிட கட்சிகளிடமிருந்து மாநில அதிகாரத்தை ஈஸியா பறிச்சிடலாம். முடிந்த வரைக்கும் இதற்கு ஒவ்வொரு வாக்காளரும் முனையுங்கள். கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தங்கர்பச்சானருடைய வெற்றி 100 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதே போல கடலூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற தேமுதிகவும் காங்கிரசும் இந்த முறை டெபாசிட் வாங்குமா என்பது கேள்விக்குறிதான். அந்த அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களின் வேட்பாளர் தேர்வு என்பது கடலூர் தொகுதி மக்களுக்கு பேரின்பத்தை கொடுத்திருக்கிறது. அந்த அளவிற்கு கடலூர் தொகுதி மக்கள் அனைவருமே தங்கர் பச்சான் அவர்கள் தங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் என்று கருதி தங்கர் பச்சானுக்காக அனைவரும் குடும்பம் குடும்பமாக வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். களத்தில் தங்கர் பச்சானின் வெற்றி 100 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு காங்கிரஸாக இருந்தாலும் தேமுதிகவாக இருந்தாலும் டெபாசிட் கிடைப்பதே அரிது. இந்த நிலையில்தான் கடலூர் தொகுதியின் நிலவரம் இருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.